வணக்கம். ஒளி ஓவியர், ஒளி நாயகன், வெளிச்ச கலைஞன் அப்படின்னெல்லாம் பாலுமகேந்திராவை நம்ம கொண்டாடுறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. பாலுமகேந்திரா சாருடைய ஒவ்வொரு படைப்புகளும் ஒரு கவிதை மாதிரி, ஒரு சிலை வடிக்கிறது போல அவ்வளவு நேர்த்தியாக நகாசு பண்ணி திரைக்கதை அமைக்கப்பட்டிருக்கும். பாலுமகேந்திரா சாருக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கும் அப்படின்ட்டுலாம் பாலுமகேந்திரா சாரை கொண்டாடிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு படங்களுமே காவியம்தான். ஆனால் இந்த சினிமாவில் காவியத்துக்கெல்லாம் மதிப்பு கிடையாது. சும்மா பாலுமகேந்திரா சார் மாதிரி வருமா, பாலச்சந்தர் சார் மாதிரி வருமா, ஸ்ரீதர் சார் மாதிரி வருமானு சும்மா சொல்லிக்கிறோம். ஆனால் அவர்களுக்கெல்லாம் நம்ம என்ன மரியாதை செஞ்சோம்? இந்த திரையுலகம் என்ன மரியாதை செஞ்சுது? சமீபத்தில் இறந்து போன புரட்சி கலைஞர் கேப்டனுக்கு இந்த நடிகர் சங்கம் என்ன மரியாதை செஞ்சுது? மக்கள் தான் இன்னமும் கொண்டாடிட்டு இருக்காங்க. சரி, அதை விடுங்க. பாலுமகேந்திரா இவருக்கு உண்டான இன்னைக்கு கோடி கோடியாக சம்பளம் வாங்குகிற நடிகர்களையும் இயக்குநர்களையும் நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி படங்களை நோக்கியே அந்த குதிரை தான் ஜெயிக்கும், காசு தரும் அப்படின்னு அதை பின்னாடியே ஓடுறோம். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் ஒரு மிக மிக எளிமையான கதையை வைத்துக்கொண்டு அழகாக படங்களை உருவாக்கி மிகப்பெரிய சாதனையையும் விருதுகளையும் வாங்கி குவித்தவர் தான் பாலுமகேந்திரா சார் அவர்கள். ஆனால் அந்த பாலுமகேந்திரா சாருக்கு மிகப்பெரிய பணக்கஷ்டம் ஒன்று தடக்குன்னு ஏற்படுது. அவர் ஆடம்பர செலவாளிகள்லாம் கிடையாது. அதே போல் தனக்கு பெரிய பெரிய தேவைகள்லாம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கவும் மாட்டார். உங்களுக்கெல்லாம் ஒரு தெரியுமா, இன்னைக்கு ஒரு போகிறவங்களை, ஒரு ரோட்டில் போகிறவங்களை நிப்பாட்டி ஒரு சர்வே எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா, அப்படியே நிப்பாட்டி நீங்கள்லாம் எவ்வளோ செல்ஃபோன் வச்சுருக்கீங்கனாக்கா ஒவ்வொருத்தரும் 2 செல்ஃபோன் வச்சுருக்கிறவங்கள நம்மளால் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லை, ஒரே செல்ஃபோனில் 2 சிம் வச்சுக்கிட்டு, இன்னொரு செல்ஃபோனில் ஒரு 2 சிம் வச்சுக்கிட்டு, 4 சிம்களையும் 2 செல்ஃபோன்களையும் 10 பேங்க் அக்கௌண்ட் நம்பரையும் வச்சுக்கிட்டு இன்றைக்கி டீல் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க, டீலில் விட்டாயா கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறவங்கலாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் பாலு மகேந்திராங்கிற ஒரு கலைஞன் தன்னுடைய இறுதி காலம் வரை செல்ஃபோனை பயன்படுத்தவே இல்லை அப்படிங்கிறது எவ்வளோ ஆச்சரியமான விஷயம் பாருங்கள். இத்தனைக்கும் செல்ஃபோன்லாம் புழக்கத்துக்கு வந்த பிற்பாடு தான் அவர் காலமாறார். அப்பேற்பட்ட பாலுமகேந்திரா அவர்களுக்கு ஒரு பண பிரச்சனை, நெருக்கடி. பாலுமகேந்திராட்ட இருக்கிற விஷயம், இங்கே நாட்டில் இருக்கிற 2 விஷயம் பிரச்சனை என்னன்னாக்கா, நம்மளை ஒரு பீடத்தில் ஏற்றி வச்சிருக்கும் போது நம்ம பொசுக்குன்னு யார்கிட்டையும் பணத்தை கடனாக கேட்டுற முடியாது. அப்பா கொஞ்சம் டைட்டாக இருக்குப்பா அப்படின்னு கேட்டுற முடியாது. அதுக்கு 1000 விமர்சனங்களுக்கு வரும், 1000 புறமுதுகில் முதுகுக்கு பின்னாடி நிறைய பேசுறது, கேலி பேசுறதெல்லாம் வரும். தவிர இன்னொரு விஷயம், பாலுமகேந்திரா அவர்களுக்கு நிறைய நண்பர்கள் வட்டமே கிடையாது. ஏன்னா தள்ளி நின்னே பார்க்குறாங்க. பெரிய அளவுக்கு இவர் மௌனத்தை தான் நிறையா பேசியவர், மௌனம் மூலமாகவே நிறையா பேசியவர் தான் பாலுமகேந்திரா சார். அவருக்கு பெரிய நட்பு வட்டம்னு சினிமாவில் கிடையாது. அப்போ பண கஷ்டம்.
என்னடா செய்யுது அப்படின்னு யோசிக்கும்போது கூட இருக்கிற பாலுமகேந்திரா சார்கிட்ட கூட இருக்கிறவங்க, சார் உங்கள் பேரில் கமல் சார் நல்ல பிரியத்தோட அன்போட அப்பையிலேருந்தே இருக்கார் சார். நீங்கள் டைரக்டர் ஆகிறதுக்கு முன்னாடியிலேருந்தே உங்கள் பேரில் அவர் பெரிய மரியாதையோடு இருக்கார் சார். நீங்கள் கமல் சார்கிட்ட கேட்டு பாருங்கள் சார் அப்படின்னா. இது வரைக்கும் நான் அவன்கிட்ட கேட்டதே இல்லையா, கேளுங்க சார், கண்டிப்பாக உங்களுக்கு தருவார் சார். சரின்னு ஒரு தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு ஒரு நம்ம கமல் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறார். ஏன்னா கமல்ஹாசனை வைத்து தான் அவர் முத முதல்ல டைரக்டர் அவர் கோகிலாங்கிற கன்னட படத்தில். கமல்ஹாசன் தான் உங்களுக்கு எனக்கு ஒரு நல்ல கேமராமேன் இருந்தால் பரவாயில்லன்னு மகேந்திரன் சார் சொன்னப்ப முதல் படமான மகேந்திரன் சாருடைய முதல் படமான முள்ளும் மலரும் படத்தில் பாலுமகேந்திராவை அறிமுகப்படுத்தி பிரமாதமாக பண்ணி தருவார் உங்களுக்குன்னு அறிமுகப்படுத்துகிறார். முள்ளும் மலரும் படத்துக்கு கமல் செய்த விஷயங்கள் அவ்வளோ இருக்குது. அதை பற்றி இன்னொரு வீடியோவில் பேசலாம். ஸோ இப்படி அழியாத கோலங்கள், இப்படி மூன்றாம் பிறை அப்படின்னு மூன்றாம் பிறையை ஹிந்தியில் சத்மான் எடுக்கிறாங்க. அங்கே இப்படி கமலுக்கும் பாலுமகேந்திராவுக்குமான தொடர்பு அப்படியே நீடிச்சிக்கிட்டே இருக்குது. கடன் பணம் தேவை பாலுமகேந்திராவுக்கு. அப்போ பாலுமகேந்திரா அவர்கள் கமலஹாசனுடைய ஆழ்வார்பேட்டை இல்லத்துக்கு போகிறாரு. அன்னைக்கு கமல் ஒரு ஷூட்டிங்காக கிளம்பிட்டு இருக்கார். கிளம்பி கீழே அப்படி வந்துட்டு இருக்கும்போது பாலுமகேந்திரா சார் உட்காந்துருக்காரு. என்ன பாலு, எப்போ வந்தீங்க? நான் வந்து ஒரு 10 நிமிஷம் கூட ஆகலை, இப்போ தான் வந்தேன். அட சொல்லவே இல்லை யாரும். இல்லை நீங்கள் கிளம்பிட்டு இருக்கிறதா சொன்னாங்க, நான் தான் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டேன். அட நீங்கள் வேறு, அம்மா காஃபி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கமல் பாலுமகேந்திரா ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க, ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சந்திக்க ஆரம்பிச்சாக்க இந்த உலகத்தையே மறந்துடுவாங்க. உலக சினிமாக்களை கமல் ஒன்று சொல்ல, பாலுமகேந்திரா சார் ஒன்று சொல்ல, அவர் சமீபத்தில் படத்தை பார்த்ததை பற்றி பாலுமகேந்திரா சார் சொல்ல, கமல் அவர் பார்த்த படத்தை பற்றி சொல்லன்னு உலக சினிமாவை பற்றி அத்தனை விஷயங்களையும் பேசிகிட்டே இருக்காங்க ரெண்டு பேரும். எவ்வளோ நேரம்? 20 நிமிஷம், 40 நிமிஷம், 50 நிமிஷம், ஒரு மணி நேரம் தாண்டி பேசிகிட்டே இருக்காங்க. பேசிகிட்டே இருக்கும்போது டக்குன்னு பார்க்குறாரு, ஐயோ ஷூட்டிங்க்கு நான் பாட்டுக்கு நீங்கள் வந்த உடனே எல்லாத்தையுமே மறந்துட்டேன் பாலு அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம்மா ரொம்ப நேரம் ஆச்சு பேசி அப்படிங்கிறாரு. இவருக்கு கேட்கறதுக்கும் ஒரு சங்கடம். டே நான் கமல், நான் எதுக்காக வந்தேன்னு தெரியுமாயா, அது மாதிரி பணம் வேணியா அப்படின்னு சொல்லி சொல்ல முடியல அவரால். ஆனால் பேச்சு சுவாரஸ்யமாக அப்படியே போயிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் கேட்கறதுக்கு கூச்சப்பட்டுட்டு சரி கமல் கிளம்பட்டும், நம்மளும் கிளம்பி போயிடலாம், கேட்கவே வேணாம் அப்படின்னு பாலுமகேந்திரா மனசுக்குள்ளார முடிவெடுக்கிறார். இதெல்லாம் மனசுக்குள்ளே முடிவெடுக்கிறது நமக்கு எப்படி தெரியும்? பாலுமகேந்திராவே மேடையில் சொன்னதை தான் இப்போ நான் இங்கே கேமராவுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்போ சரி இன்னொரு காஃபி சாப்பிடலாம், நான் கிளம்புறேன், நான் இதை நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு விறு விறு விறுன்னு படியேறி கமல் சார் போகிறாரு. திரும்ப ஒரு தடவை காஃபி வருது, சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ கமல் சார் கீழே இறங்கி வேறு ஒரு காஸ்டியூமோட டக்குன்னு கிளம்பி ஷூட்டிங் போகிறதுக்காக கிளம்பி வராரு. டக்குன்னு பாலுமகேந்திராவும், சரி கமல் நான் சந்திக்கலாம் இன்னொரு நாள், ஐயோ அம்மா ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்தித்தது மனம் விட்டு பேசுனதுன்னு ரொம்ப உற்சாகமாக இருக்குது கமல் அப்படின்ட்டார். எனக்கும் நான் பாருங்கள், நான் ஷூட்டிங் போகணும், நான் மறந்தே போயிட்டேன், நான் பாட்டுக்கு உட்காந்துட்டு இருக்கேன் பாருங்கள். சரி பார்ப்போம் அப்படின்னு ரெண்டு பேரும் கை குலுக்கிக்கிறாங்க, ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்படி முடித்த உடனே கமல் சார் வந்து ஒரு ப்ரௌன் கவர் இருக்குல்ல, நம்ம ஸ்டேஷ்னரி கடையிலலாம் ஒரு பெரிய கவர், ப்ரௌன் கலர் கவர், அந்த ப்ரௌன் கலர் கவரை அழகாக பின் பண்ணி இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாலுமகேந்திரா சார்ட்ட கொடுக்குறாரு. ஒரு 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 A4 size அப்படிங்கிற ஒரு கவர் இது. அந்த A4 size cover கொடுத்தானே, என்ன கமல் அப்படின்னாங்க. ஒன்றும் இல்லை, இது வச்சுங்க பத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பத்திரமா, என்ன பத்திரங்கிறான் கமல் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பிரிக்கிறார். பிரிக்கலாம்ல அப்படிங்கிறாரு. இப்போ ஏன் பிரிக்கணும் அப்படிங்கிறாரு. பிரிப்பேன் அப்படிங்கிறாரு. டக்குன்னு பிரித்து அப்படி எடுத்தால் 1 2 3 4 5 6ன்னு ஒரு 6-7 கட்டுகள் கொண்ட பணம் அங்கே கவருக்குள்ளார இருக்குது. கிட்டத்தட்ட பாலுமகேந்திரா சார் அவர்கள் கமல்கிட்ட போய் கேட்கணும் அப்படின்னு நினச்ச ஒரு தொகை இருக்குல்ல, அந்த தொகையை விட 6 மடங்கு தொகையை கமல் கொடுக்குறாரு. அங்கே பாலுமகேந்திராவுக்கு பேச்சு வரல, கண்ணில் அப்படியே தண்ணி, கண்ணீர் கட்டி நிற்கிது. அப்படியே கமலையும் பணத்தை கையில் வச்சுட்டு கமலை அப்படியே பார்க்குறாரு. என்ன சும்மா அந்த அழுகுற சீன்லாம் கூடாது அப்படின்னு கமல் சார் சொல்கிறாரு. என்ன நான் சீக்கிரமாக நான் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு அந்த மகா கலைஞன் கடனை திருப்பி கொடுத்துட்றேன் கமல் அப்படின்னு சொல்லி உடஞ்சி குரல் உடைந்து சொல்கிறாரு. கையை பிடிக்கிறாரு. ஆ, நீங்கள் கடன்காரன் ஆகிறதுக்கு நாங்கள் விட்டுருவோமா? ஆ ஆ இது கடன்லாம் கிடையாது. அடுத்த படம் ராஜி கமலுக்கு நீங்கள் தான் டைரக்ட் பண்ணுறீங்க, அதுக்கு உண்டான அட்வான்ஸ் தான். இந்த உலகத்தில் எவங்க சொல்லுவோம் அது மாதிரி? கடன் கேட்டால் கூட கிடைக்காதுங்க. ஆனால் ஒருத்தன் வந்து நிற்கிறத வச்சுக்கிட்டு இருந்தாலும் ஏதோ பிரச்சனையில் இருக்காரு, பணம் தான், வேற என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுத்த கமல் போல ஒரு நண்பன் நமக்கு கிடைச்சா எப்படி இருக்கும்? பாலுமகேந்திரா சார் நண்பன்கிட்ட போய் கேட்கலான்ட்டு போய் வேற ஏதேதோ பேசிட்டு கேட்க வேணான்னு தவிச்ச அந்த நண்பன் எப்படிப்பட்ட நண்பன் பாருங்க. ஆனால் பாலுமகேந்திரா சார் அவர்கள் அன்னைக்கு போய் கேட்ட தொகை அப்படிங்கிறத தாண்டி 6 மடங்கு கொடுக்குறாரு. யோ, இது கடன் கிடையாதுயா, என்ன கடன்காரன்னு உன்னைய நாங்கள் சாதாரணமாக சொல்கிறது, நம்ம அடுத்த படம் பண்ணுறோம் சேர்ந்து, அதுக்கு உண்டான அட்வான்ஸ் இந்த தொகை, வேலையை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு பிறகு வந்து கமல், பாலுமகேந்திரா 2-3 பேர் 2-3 தடவை சந்திக்கிறாங்க. அதற்கு பிறகு கிரேசி மோகனை கூப்பிட்டு, கிரேசி மோகனை கூப்பிடுறது என்ன, கமல் ஆஃபீஸில் தான் கிரேசி மோகனே இருப்பார். கிரேசி மோகனை வச்சுக்கிட்டு ஒரு கதையை கமல் சொல்ல, அந்த கதையை டெவலப் பண்ணி பாலுமகேந்திரா சொல்ல, இது நமக்கு பழக்கப்பட்ட கதை தானே அப்படின்னு பாலுமகேந்திரா சொல்ல, கமல் தோளில் செல்லமாக இடிச்சுக்க, ரெண்டு பேரும் அப்படி தோல்லையும் மூத்துலையும் வயிற்றுலையுமா இப்படி இடிச்சுக்க, அங்கே உருவானது தான் சதிலீலாவதி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வெற்றி படம். அந்த சதிலீலாவதி படத்தையோ கமலஹாசனுக்கு ஜோடியாக ஒரு காமெடி நடிகை கோவை சரளா நடித்ததையும், ரமேஷ் அரவிந்தையும், கல்பனாவுடைய நடிப்பையும், அந்த சொக்கலிங்க பாகவதரையும், அந்த நாயையும் நம்மளால் மறக்கவே முடியாது. அந்த சதிலீலாவதிங்கிற ஒரு காமெடி படத்துக்கு பின்னாடி ஒரு நண்பர்களுடைய, இரண்டு நண்பர்களுடைய அழகான அந்த பந்தம் இருக்குல்ல. ஒரு மகா கலைஞன் கடன்பட்டு கடன் குடுறா சாமின்னு கேட்கறதுக்கு வந்தப்ப, கடன் அது ஒன்றாது, உனக்கு என்ன கடன், அடுத்த படத்துக்கு இந்தாய அட்வான்ஸ்னு கொடுத்த அந்த நண்பன். இதை பற்றி நெகிழ்ந்து கண்ணீரோட பாலுமகேந்திரா மேடையில் பேசியிருக்கார். கமல் சாருக்கு பின்னாடி இப்படியான நிறைய விஷயங்கள் சத்தமே இல்லாமல் கமல் செய்த உதவிகள் இருக்குல்ல. உதவின்னு எப்படி சொல்கிறது இல்லை, அதை தான் நண்பனை கைதூக்கி விடுறது. இந்த உலகத்தில் கைதூக்கி விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு எத்தனையோ குரல் ஒழிச்சிக்கிட்டே இருக்கு, அழுதுகிட்டே இருக்கு. ஆனால் கைதூக்கி விடுறதுக்கு தான் அப்படி யாருமே இல்லை. ஆனால் பாலுமகேந்திராவுக்கு கை தூக்கி விடுவதற்கு கமல் அப்படின்னு இருந்தார். அங்கே சதிலீலாவதினு உருவானுச்சு. நாம் சந்தோஷமாக கலகலன்னு சிரிச்சு பார்த்தோம். வணக்கம்.